காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைய வரவு மீன்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேறு லெவல் மீன் வந்திருக்கு நண்பர்களே. சூப்பர் சூப்பர் மீன் வந்திருக்கு. ஊடகம் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும் குழம்புக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடுத்து வெள்ளைக்கிழங்கான், ஊடகத்துலேயே சின்ன ஊடகம் வந்திருக்கு. நெப்போலியன் வந்திருக்கு. சீலா பாறை வந்திருக்கு. கிளாத்துன்றுவாங்க, லெதர் ஜாக்கெட்டுன்றுவாங்க. சீலா பாறை வந்திருக்கு. புறா மீன் வந்திருக்கு நண்பர்களே. வெலை மீன் பெருசு வந்திருக்கு. சேமியா பாறைன்றுவாங்க. ஒரு ரெண்டு வருஷம் இருக்குது இந்த மீன் வந்து. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கு. ரேராக வர்ற மீன். வே குழம்புக்கும் சரி பொரிக்கவும் சரி சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து மஞ்சக்கிளி நகர மஞ்சள் பாறை வந்திருக்கு. அதுலேயே வந்து சேமியா பாறைன்றுவாங்க, வாவல் பாறைன்றுவாங்க. அதுலேயே சின்னது. இது வந்து பெருசு, இதுலேயே சின்னது. அடுத்து வெலை மீன். அடுத்து அதுதான் நண்பர்களே, பாறையில் கொஞ்சம் சிறுசு, அதோட சிறுசு மஞ்சக்கிளி நகர். இன்றைய வரவு இவ்வளோதான் நண்பர்களே. மீன் வேண்டும் நம்மகிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி மீன்களை பார்க்க எனக்கே ஆசையாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டான மீன் எல்லாமே. இன்றைக்கி நல்ல ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. God bless you all.